வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
கைதுகளில் தலையீடுகள் இல்லை, பொது பாதுகாப்பு அமைச்சகம் அறிக்கை. முத்தையன்கட்டுக்குளத்தில் சடலமாக மீட்கப்பட்ட நபர் சாணக்கியன் எம்பி குற்றச்சாட்டு. மன்னார் இளம் தாய் சிந்துஜாவின் மரணம், மூவருக்கு எதிராக நீதிமன்றத்தின் உத்தரவு. சிஐடியிடமிருந்து தப்பி தலைமறைவான பிக்கு விசாரணைகள் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் வாளுடன் இளைஞர் ஒருவர் கைது. முடிந்தால் நடத்தி காட்டுங்கள் பார்க்கலாம், அனுர அரசுக்கு சவால் விடும் மொட்டு கட்சி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அல்லது அவருடைய பணியாளர்கள் எவரும் போலீசாரின் கைதுகள் அல்லது அது தொடர்பான நடவடிக்கைகளில் தேவையற்ற செல்வாக்கை செலுத்தவோ அல்லது தலையிடவோ மாட்டார்கள் என்று உறுதியளிக்கப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சகம் இதனை அறிவித்துள்ளது. போதைப் பொருட்களை எதிர்த்து போராடுவதற்கும் பாதாள உலகத்தை ஒழிப்பதற்கும் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் ஒரு சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஹெரோயின் வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டுள்ள ஒரு சந்தேக நபரை விடுவிக்கும் முயற்சியில் அமைச்சரின் செயலாளராக ஆள் மாறாட்டம் செய்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை 2025 ஜூலை 8ஆம் தேதி அன்று கைது செய்துள்ளதாக அமைச்சகம் அறிவித்துள்ளது. முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் பலவந்தமாக அழைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாக கூறப்படும் இளம் குடும்பஸ்தர் குளத்தில் இறந்து கிடந்ததாக எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குற்றம் சுமத்தினார். பிரதேசவாசிகளை மேற்கோள் காட்டி அவர் தன்னுடைய சமூக ஊடகத்தில் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக அவர்கள் நால்வர் தப்பி ஓடிய நிலையில் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் அவரின் உடல் குளத்திலிருந்து மீட்கப்பட்டதாக சாணக்கியன் எம்பி தெரிவித்தார். இச்சம்பவம் நீதியை உறுதி செய்யுமா அல்லது தண்டனையில் இருந்து விடுபடுமா என்பதை நிரூபிக்க அரசாங்கத்துக்கு ஒரு சோதனை இது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரியான இளம் குடும்ப பெண் அவருடைய மரணத்தோடு தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பணிநீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக ஐவரில் மூவரே இன்று இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ப. டெனீஸ்வரன் தெரிவித்தார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த வருடம் ஜூலை மாதம் 28ஆம் தேதி உயிரிழந்த மரியராஜ் சிந்துஜா என்ற பட்டதாரியான இளம் குடும்ப பெண்ணின் மரணத்துக்கு நீதி கோரி வழக்கு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. மருத்துவ கவனீனத்தால் ஏற்பட்ட அதீத இரத்தப்போக்கு காரணமாகவே குறித்த இளம் தாயின் மரணம் இடம்பெற்றதாக மருத்துவ பரிசோதனை அறிக்கை தெரிவித்தது. இந்நிலையில் கடமையில் இருந்து வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக 2 தாதிய உத்தியோகத்தர்கள் மற்றும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்கள் உள்ளடங்கலாக குறித்த ஐவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி ஐவரில் தாதிய உத்தியோகத்தர் ஒருவரும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்களும் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையால் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மன்னார் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அதன் பொழுது மன்னார் நீதவான் குறித்த மூவரையும் எதிர்வரும் 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். மேலும் சந்தேக நபரான வைத்தியர் ஒருவரையும் தாதிய உத்தியோகத்தர் ஒருவரையும் கைது செய்ய உயிரிழந்த மரியராஜ் இந்துஜா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி மன்றில் விண்ணப்பம் செய்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த வழக்கு விசாரணை மீண்டும் எதிர்வரும் 12ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு கட்சியொன்றின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற பதவிக்காக அந்த கட்சியின் பொதுச் செயலாளரை கடத்திய குற்றச்சாட்டில் அதுரலிய ரத்னதேரரை கைது செய்வதற்காக கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் சென்றபோது அவர் தலைமறைவாகியுள்ளமை தெரிய வந்தது. கடந்த 7ஆம் தேதி அவர் இருந்த ராஜகிரிவில் உள்ள சந்தன சேவன விகாரையை அதிகாரிகள் அடைந்த போது ரத்தன தேரர் அங்கு இல்லை என்றும் தேரர் தன்னுடைய தொலைபேசியை அணைத்துவிட்டு மறைந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விசாரணைகள் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோரை எதிர்காலத்தில் விசாரிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டில் இந்த கடத்தலுக்கும் தேசபந்து தென்னக்கோனுக்கும் தேசிய பட்டியல் எம்பி பதவியை பெறுவதில் உள்ள சதிக்கும் தொடர்பு இருப்பதாக தெளிவாக கூறப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த இந்த சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதோடு முதல் சந்தேக நபர் ஜூலை 20ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 35 வயதான கட்டுவன கிரிமனாகொட பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அவர் கண்டலம நந்தசிகதேர் என்ற பெயரில் துறவரம் பெற்ற பின்னர் துறவியாகியுள்ளமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முறைப்பாட்டில் பாதிக்கப்பட்டவர் கடத்தப்பட்டு பல ஆவணங்களில் கையொப்பமிட கட்டாயப்படுத்தப்பட்டதாகவும் அதன் மூலம் குறித்த கட்சிக்கு சொந்தமான தேசிய பட்டியல் எம்பி பதவி அதுரலிய ரத்னத்திற்கு வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் தொலைபேசி இணைப்புகளை பகுப்பாய்வு செய்ததில் கடத்தப்பட்டதில் இருந்து ரத்னத்திற்கும் சந்தேக நபர்களுக்கும் இடையில் அதிகளவான தொலைபேசி உரையாடல்கள் நடைபெற்றுள்ளதும் அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். இதேவேளை கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி 22 அன்று பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு அருகில் சம்பந்தப்பட்ட கட்சியின் தலைவராக பணியாற்றியவர் உட்பட 5 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பொன்னாலை பகுதியில் வைத்து வாளுடன் இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். முதலிய கோயில் பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் வாளை கையில் வைத்திருந்த போது காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கையளிக்கப்பட்டுள்ளார். விசாரணையின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அனுர அரசாங்கத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சவால் விடுத்துள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அந்த கட்சியின் உறுப்பினர் ஜானக வக்கும்புர, உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்துவிட்டது. எனினும் மாகாண சபை தேர்தல் இன்னும் நடத்தப்படவில்லை. அது நடத்தப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை பலம் உள்ளது. எனவே அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய முடியும். எதிரணிகள் ஒன்றிணைந்து கூறினால் தேர்தலை வழங்க தயார் என அரசு தரப்பில் கூறப்பட்டது. ஒன்றாக அல்ல, தனித்து போட்டியிடுவதற்கு நாம் தயார். முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுக்கிறோம். அரசாங்கம் கூறுவதை நம்புவதற்கு மக்கள் தயாரில்லை என்பது தேர்தல் மூலம் நிரூபணமாகியுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திற்கு கஞ்சா கடத்த முயன்றதாக தெரிவித்து யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 கடற்றொழிலாளர்களை காரைக்காலைச் சேர்ந்த சிறப்பு காவல்துறை குழு கடந்த வியாழக்கிழமை கைது செய்தது. யாழ்ப்பாண பருத்தித்துறையைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்களான எம் மணிமாறன் மற்றும் எம் மணியாரசன் என்ற இருவர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஒரு கண்ணாடி இழைப்படகு, 50,000 ரூபாய் ரொக்கப்பணம் மற்றும் கைபேசிகள் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. உள்ளூர் விநியோகஸ்தர்களிடமிருந்து கஞ்சா வாங்குவதற்காக இலங்கையைச் சேர்ந்த 2 பேர் கடல் வழியாக வருவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் இன்ஸ்பெக்டர் பிரவீன்குமார் தலைமையிலான சிறப்பு படையினர், கூட்டுக்குழு மற்றும் நெராவி காவல்துறையினர் கடலோர ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தினர். சந்தேக நபர்கள் சந்தேகத்துக்கிடமான சூழ்நிலையில் காணப்பட்ட பின்னர் கரகலைச்சேரி அருகே தடுத்து நிறுத்தப்பட்டனர். இலங்கைக்கு கஞ்சா கடத்துவதற்காக வந்தவர்களை இருவரும் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. அவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் வவுனியாவைச் சேர்ந்த செல்வகுமார் மற்றும் திருகோணமலையைச் சேர்ந்த ராசு ஆகிய 2 இளைஞரிடமிருந்து 304 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை நடைபெற்றுள்ளதாக அறிய வருகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை இன்று நடைபெறுகிறது. 2787 பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். பரீட்சை நிலைய வளாகத்துக்குள் பரீட்சார்த்திகள், பரீட்சை பள்ளிக்குழுவினர் தவிர்ந்த வேறு எவரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்தார். அத்துடன் புலமை பரிசில் பரீட்சைகள் தோற்றவுள்ள மாணவர்களுக்கு ஏதேனும் அவசர நிலை ஏற்பட்டால் 117 என்ற எண்ணை அழைத்து முறைப்பாடு செய்ய முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். பரீட்சைக்கு தேவையான எழுது கருவிகள் தவிர்த்து ஏனைய பொருட்களை எடுத்துச் செல்வதை தவிர்க்குமாறு ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டார். இவரிடம் 2,31,638 சிங்கள மொழி விண்ணப்பதாரர்கள் மற்றும் 76,313 தமிழ் மொழி விண்ணப்பதாரர்கள் உட்பட மொத்தம் 3,07,959 விண்ணப்பதாரர்கள் புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர். அத்துடன் பரீட்சைக்கு தோற்றும் அனைத்து மாணவர்களும் காலை 8:30 மணிக்குள் பரீட்சை மண்டபத்துக்குள் வருகை தர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் திடீர் அனர்த்தங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே மேலும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தற்பொழுது சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் என்ற பெயரில் உள்ள பிள்ளையான் மட்டக்களப்பு மாநகர் முதல்வருக்கு சிறையில் இருந்தபடி எழுதியுள்ள கடிதம் தற்போது பேசுபொருளாகியுள்ளது. சிறையில் உள்ள ஒருவர் வெளிநடவடிக்கைகளில் ஈடுபட எந்த அனுமதியும் இல்லை.
அப்படி இருக்கையில் பிள்ளையான் எப்படி இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளார் என்ற கேள்வியும், அவரின் இந்த கடிதத்தை அவரின் கட்சி உறுப்பினர்கள் பகிரங்கமாக மட்டக்களப்பு மாநகர முதல்வரிடம் கையளித்துள்ளமை புலனாய்வாளர்களை திணற வைத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக மட்டக்களப்பு மாநகர முதல்வரிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.